மறந்தும் கூட ஜனவரி மாதம் பதினான்காம் தேதியை தவறவிடாதீர்கள். அன்று போகி பண்டிகை வருகிறது. அன்று உங்களது வீட்டில் இருக்கும் இந்த மூன்று பொருள்களை நெருப்பில் எரியுங்கள். இல்லையென்றால் மகாலட்சுமி உங்களது வீட்டிலிருந்து வெளியேறுவார். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் இந்த பதிவை லைக் செய்து ஓம் முருகா என்று கமெண்ட் செய்து நம்ம ஜெயா வீடியோ பதிவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். போகி பண்டிகை என்பது பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பான நாளாகும். இது மார்கழி மாதத்தின் கடைசி நாள் என்று கொண்டாடப்படுகிறது. இன்று இந்த மூன்று பொருள்களை நெருப்பில் எரித்தால் உங்களை பிடித்த கஷ்டம் இன்றோடு முடியும். முதலாவதாக, வீட்டில் தேங்கியிருக்கும் கழிந்த மற்றும் உபயோகமற்ற பழைய துணிமணிகளை போக்கி அன்றிப்பது நம்மிடம் உள்ள வறுமையை அழிக்கும் என்று நம்பப்படுகிறது. இரண்டாவதாக, வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்திய தேய்ந்து போன தொடைப்பங்கள் இன்று நெருப்பில் எரிப்பது நமது வறுமையையும் தரித்திரத்தையும் நீக்கி மகாலட்சுமி வீட்டிற்குள் வர வழிவகுக்கும். மூன்றாவதாக, நீண்ட நாட்களாக பயன்படுத்தாத யுமாக் உடைந்த மண் பாண்டங்கள் போன்றவற்றை எரிப்பது வீட்டில் தங்கியிருக்கும் தரித்திரத்தை நீக்கி மகாலட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதுபோன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு நம்ம ஜெய வீடியோ பதிவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.